श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. श्रीरङ्गनाथषडकोपयतीन्द्रदृष्टं लक्ष्मीनृसिंहषडजित्करुणैकपात्रं श्रीरङ्गवीररघुराट्षडकोपहृद्यं வேதாந்ததேசிகயதீந்திரம் அகம் பிரபத்யே. நம்ம ஸ்ரீ முக்கூர் அழகியசிங்கர் பற்றி பார்த்துன்னு இருக்கோம். அழகியசிங்கர் ரொம்ப உதார குணம் படைத்தவர். இந்த அழகியசிங்கர் எதுக்குமே ரொம்ப கவலைப்பட்டுக்கவே மாட்டாராம். எதுவாக இருந்தாலும் நம்ம நரசிம்மன் பார்த்துப்பான் அப்படின்னு இருப்பாராம். அதை மாதிரி இருக்கிற பொழுது கைங்கரியபராளுக்கெல்லாம் 1ஆம் தேதியானால் மாதம் மாதம் சம்பளம் தரணும். அப்படி இருக்கிற பொழுது முதல் நாள் வரைக்கும் பணமே இல்லையா மடத்தில். ஆஹா, இப்படி பணமே இல்லையே, கைங்கரியவர்களுக்கெல்லாம் சம்பளம் தரணுமே, சம்பாவனை தரணுமே அப்படின்னு நினச்சின்னு இருக்கிற போது, ஆனால் அழகியசிங்கர் அதெல்லாம் கவலையப்படலையாம். எல்லாம் நரசிம்மன் பார்த்துப்பான் அப்படின்னுட்டு நிச்சிந்தனையாக அவர் பாட்டுக்கும் சயனிக்க போயிட்டார். ஆனால் மறுநாள் கார்த்தால யார் மூலமாவோ சம்பாவனையாக வர வேண்டிய பணம் அது பாட்டுக்கும் வந்து சேர்ந்துதான். அழகியசிங்கர் சாதிச்ச மாதிரி எல்லாம் நரசிம்மன் பார்த்துப்பான்னு சொன்னாரோ இல்லையோ, அதே மாதிரி நம்ம அழகியசிங்கரே நரசிம்மனுடைய அவதாரம் தானே, ஸ்ரீ நாராயணன் ரூபம் தானே அவரும். அவரால் சாதிக்க முடியாதது என்ன, எல்லாம் அவர் சொன்னபடி தானே அதுவும் நடக்குமா. ஆச்சரியமா இருக்குமா எல்லாருக்கும். நேத்தி வரைக்கும் பணம் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தோம், கைங்கரிய பராளி எல்லாருக்கும் பணம் தரணும்னு நினச்சோமே, ஆனால் இன்னைக்கு எல்லாருக்கும் தானே வந்து சேர்ந்துடுத்தோ நம்ம அழகியசிங்கர் சாதிச்சா மாதிரி அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்படுவாளாம். அது மாதிரி ஒரு சமயம் என்னாச்சா, ஒரு சிஷ்யர் ஒருத்தர் வந்தாராம் குடும்பத்தோட. வந்துட்டு ஒரு கவரில் பணத்தை போட்டு அழகியசிங்கர்கிட்ட கொடுத்துட்டு சேவிச்சாராம். தண்டம் சமர்ப்பிச்சுட்டு எழுந்தபோது கவரில் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னாராம் அழகியசிங்கர். எனக்கு இந்த ஒரு மாதம் சம்பளம் 6000 ரூபாய் வந்தது, அதை அப்படியே வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சரி, உன் குடும்பத்தை பற்றி சொல்லு அப்படின்னு கேட்டிருக்கார். அப்போ கூட 2 சகோதரிகள்லாம் வந்திருந்திருக்கா. அவ ரெண்டு இவ 2 பேரும் என்னுடைய சகோதரிகள், இவாளுக்கெல்லாம் நான் தான் கல்யாணம் பண்ணணும், என்னுடைய பொறுப்பு அது அப்படின்னு எல்லாம் சொல்லி சொன்னாராம். அப்புறம் பார்த்தாரா அழகியசிங்கர், சரி இந்த பணத்தை நீ எடுத்துக்கோ, இந்த கவரை நீ எடுத்துட்டு போய் உன் குடும்பத்துக்கு உண்டான செலவு பண்ணிக்கோ, இருந்தாலும் நீ வந்து இவ்வளவு ஸ்ரத்தையா கொண்டு வந்து பணம் கொடுத்துருக்கியோ இல்லையோ, எல்லாம் உனக்கு நரசிம்மன் பார்த்துப்பான் அப்படின்னுட்டு அப்படியே அழகியசிங்கர் உள்ள நெகிழ்ந்து அந்த பணத்தை அவ குடும்பத்துக்கே செலவு பண்ணும்படி எடுத்துக்க சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு ரொம்பவும் கருணை சுபாவம் உள்ளவர் அழகியசிங்கர். அவர் வந்து கோபுரம் கட்டுறதுக்குன்னு பணம் கொடுத்தாராம். அப்போ அழகியசிங்கர் சாதிச்சாச்சு, ரங்கம் யார் மூலமா நான் வாங்கிப்பான், நீ இதை வந்து நீ உன் குடும்பத்துக்கு எடுத்துக்கோ அப்படின்னு சாதிச்சாராம் அழகியசிங்கர். அந்த அளவுக்கு உத்தம குணம் கொண்டவர் அவர். ராஜகோபுரம் கட்டுற பொழுது ஒவ்வொரு நாளும் போய் மேல் பார்வை பார்த்துட்டு அந்த இன்ஜினியருக்கெல்லாம் இவர் இதை அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு எல்லாம் அவர் தான் ஐடியா கொடுப்பாராம். கொடுத்தா அந்த இன்ஜினியர்லாம் ஆச்சரியப்படுவாளாம். நம்ம இன்ஜினியருக்கெல்லாம் படிச்சுட்டு வந்து எல்லாம் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்து இதில் உட்காந்துருக்கோம், ஆனால் இவர் இவ்வளவு சாதுரியமாக எல்லாம் சொல்கிறாரே அப்படின்னு அவளே ஆச்சரியப்பட்டு போவாளாம். அந்த மாதிரி 95 வயசுலேயும் அந்த லிஃப்ட்டில் ஏறி அந்த லிஃப்ட்டில் சைடுலலாம் சுவர் ஒன்றுமே இருக்காதான். அந்த லிஃப்ட்டில் மேலே ஏறி போய் அத்தனையும் ஒவ்வொரு நாளும் மேல் பார்வை பார்ப்பாராம் அழகியசிங்கர். அந்த அளவுக்கு அழகியசிங்கர்கிட்ட தயாதேவியும் ருசிம்மனும் எல்லாரும் குடிக்கொண்டு அத்தனை பேருக்கும் அவ்வளவு பண்ணியிருக்கார் அழகியசிங்கர். தசாவதார சன்னதியில எல்லாருக்கும் இடம் கொடுத்து வீடும் கட்டி கொடுத்துருக்கார். இன்றைக்கும் அவள்லாம் அங்கே அழகியசிங்கரை நினச்சிக்கிண்டு அத்தனை பேரும் அங்கே குடியிருந்துன்னு இருக்கா. ஒருத்தர் பசி பிணி மனக்கஷ்டம் அப்படின்னு யாருமே திரும்பி போனது கிடையாதாம். அழகியசிங்கரை சேவிக்க வந்தவா அத்தனை பேருமே அவ்வளவு தூரம் பசியை போக்குண்டு, பசி மட்டும் போனால் போகிறோமா, மனக்கவலையும் போக்குண்டு வியாதியையும் போக்கிண்டு தான் போவாளாம். அந்த அளவுக்கு அழகியசிங்கரை வந்து சேவிச்சாலே நம்ம கிட்ட இருக்கிற கெடுதல்கள் எல்லாம் நம்ம விட்டு விலகும் அப்படிங்கிறது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த அழகியசிங்கர் 40ஆம் பட்டம், 41ஆம் பட்டம், 42ஆம் பட்டம், 43ஆம் பட்டம் இவ்வளவு அழகியசிங்கர்கள் கிட்டையும் இருந்திருக்கார். இவ்வளவு பேர்கிட்டையும் காலக்ஷேபமும் பண்ணியிருக்கார். அப்படி எல்லார்கிட்டையும் அத்தியந்த பிரியராகவும் இருப்பாராம். இஞ்சிமேட்டு அழகியசிங்கர் இவர் ஆஸ்தான வித்வானா நியமிச்சிருந்திருக்கார். இப்படி பட்டத்தில் இருக்கிற போது சதஸ்லலாம் பங்கேற்றுக்கிற அளவுலையும் எல்லாரும் பண்டிதர்கள்லாம் அவகிட்டலாம் ரொம்ப ஆர்வத்தோட இருப்பாராம். வேதாந்த விஷயத்துல கேள்வி கேட்கறதுல அவ்வளவு உற்சாகம், அதி உற்சாகத்தோட இருப்பாராம். பேசுறதுமே அதிசத்தர பண்டிதர்கள்கிட்ட பேசுவாராம். எல்லார்கிட்டையுமே பிரீத்தி, அத்தனை பேர்கிட்டையும் அந்த சதஸ்க்கு வந்தவா எல்லாருக்கும் பாரபட்சம் இல்லாம சம்பாவனை பரந்த மனசோட கொடுப்பாராம். அப்படி இருந்த அழகியசிங்கர் இவர் நிறைய நரசிம்ம இந்த அழகியசிங்கர் இயற்றின ஸ்ரீ நரசிம்ம பிரபத்திய 48 நாள் பக்தியோட சொல்லி ஸ்ரீ நரசிம்மனுக்கு பாலோ பானகமோ பிரசாதமா நைவேத்தியம் பண்ணினோம் அப்படின்னா நினைச்ச காரியம் நிறைவேறுமா. அதுல அந்த அளவுக்கு அந்த ஸ்ரீ நரசிம்ம பிரபத்திக்கு அவ்வளவு மகிமை. இவருக்கு அடுத்து பட்டம் ஏற்றிருக்கிறதுக்கு ஸ்ரீ வில்லிவலம் சுவாமிகள் எப்பொழுதும் இந்த பட்டம் ஏற்றுக்கிற இது இவருக்கு அப்புறம் வந்த வில்லிவலம் சுவாமி இந்த நரசிம்ம ஸ்தோத்திரத்தை எப்பவும் சதா சர்வகாலமும் சொல்லிகிட்டே இருப்பாராம். தம் பேச்சை துவங்கிறதுக்கு முந்தி இந்த ஸ்லோகத்தை தான் சொல்லுவாராம். அந்த ஸ்லோகம் என்ன? மாதா நிருசிம்ஹா, பிதா நிருசிம்ஹா, பிராதா நிருசிம்ஹா, சகா நிருசிம்ஹா, வித்யா நிருசிம்ஹா, திரவிணம் நிருசிம்ஹா, சுவாமி நிருசிம்ஹா, சகலம் நிருசிம்ஹா, இதோ நிருசிம்ஹா, பரதோ நிருசிம்ஹா, யதோ யதோ யாஹி ததோ நிருசிம்ஹா, நிருசிம்ஹதேவாத் பரோ நஹச்சிஸ் தஸ்மான் நிருசிம்ஹ சரணம் பிரபத்யே. இதுதான் அந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம எல்லா விதமான சகல இதையும் பெற்றுக்கலாம் அப்படிங்கிற இந்த அழகியசிங்கரோட திருமேனி அசத்தம் ஏற்படுறதுனால தன்னோட ஆஸ்தான வித்வானான ஸ்ரீ உவே வில்லிவலம் கிருஷ்ணமாச்சாரியா சுவாமிகள் 21/10/1991 தேதி மடாதிபதியாக, அடுத்த மடாதிபதியாக நியமிச்சாச்சு. 35 சாதுர்மாசியம் அனுஷ்டிச்சவர் முக்கூர் அழகியசிங்கர். ஒரு வார காலம் பேச முடியாமல் இருந்து 16/8/1992 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருநாட்டை அலங்கரிச்சிருக்கார். இத்தகைய பரம கிருபாளுவான ஆச்சாரியர்கிட்ட அண்டி பழகிற பேர் பெற்றவா எல்லாருக்கும் பஞ்சசம்ஸ்காரம் பிரபத்தி எல்லாத்தையும் அனுஷ்டிக்கும் பேரும் கிடைச்சிருக்கு. இப்படி இந்த அழகியசிங்கர் எவ்வளவோ நம்ம போன்ற மக்களுக்கு நிறைய அனுகிரகம் பண்ணியிருக்கார். இவர் நைமிஷாரண்யத்தில் தேவனார் வளாகம் அழகியசிங்கருக்கு பிருந்தாவனம், முக்கூர்ல கோயில், காஞ்சிபுரத்தில் நம்மாழ்வார் சன்னதி, புள்ளம்பூதங்குடியில மடம், இஞ்சிமேட்டில் தாயார் சன்னதி, இஞ்சிமேட்டு அழகியசிங்கர் அவதார ஸ்தலத்துல ஒரு பெரிய கருங்கல் மண்டபம், ஸ்ரீ அகோபிலத்துல ராஜகோபுரம், திருவள்ளூர்ல சைத்திர பிரம்மோற்சவ மண்டபம், ஹிருத்தாபநாசினியில வற்றாத புஷ்கரணி, பம்பால செம்பூர் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண சன்னதி, அதை அடுத்து கல்யாண மண்டபம், புள்ளம்பூதங்குடி, ஆதனூர் இந்த திவ்ய தேசங்கள்லாம் மூலவர்கள் சிலாமயமான விக்கிரக பிரதிஷ்டை, ராஜகோபுரம், திருவஹீந்திரபுரத்துல அகோபில மடம், அழகியசிங்கரால இது எல்லாமே அழகியசிங்கரால நிர்மாணம் பண்ணப்பட்டது. ஐயோன்னு ரொம்ப எல்லார்கிட்டையும் ஏழைகளை கண்ட ஐயோன்னு இறங்கக்கூடிய சுபாவம் இவருக்கு. வேதாந்த விஷயத்துல கேள்வி கேட்கணும் அப்படின்னா அதியத்திய சாகசமுடையவர் இவர். பேசுறதுல அதிசமர்த்தர். இப்படி இருக்கிற இந்த அழகியசிங்கர் நம்ம ஆச்சாரியனா அடைஞ்சதுக்கு நமக்கு பெரும் பாக்கியம். இந்த அழகியசிங்கர் திருவடியை, எல்லா அழகியசிங்கர் திருவடியையும் நம்ம தினம் ஸ்மரணம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு எல்லா கெடுதல்களும் போக்கி நம்மளுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். இந்த அழகியசிங்கருடைய திருநட்சத்திரத்தன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் எல்லாம் கார்த்தால அழகியசிங்கருக்கு திருமஞ்சனத்துலேருந்து எல்லாம் நடந்து, சாயந்தரம் ஸ்ரீரங்கம் முழுசும் வீதி புறப்பாடு நடந்து அந்த ராஜகோபுரத்தில் போய் அவருக்கு அங்கே மரியாதை ஆகும் கோவிலிருந்து. அந்த மாதிரி வரிசையாக எல்லா இடத்துலையும் அன்னைக்கு அழகியசிங்கருக்கு மரியாதை ஆகும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சி அவ்வளவு நன்னா இருக்கும். அங்கேருந்து எல்லாத்தையும் அனுபவிக்கிற வாழ்க்கை அவ்வளவு பரமானந்தமாக இருக்கும். அப்படி நம்ம எல்லாருமே ஸ்ரீரங்கம் போய் அழகியசிங்கரோட திருநட்சத்திரத்தை சேவிச்சு எல்லாரும் நன்மை பெறுவோம்.
கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.